தமிழ் சினிமாவிற்கும் தமிழக அரசியலுக்கும் எப்பொழுதுமே ஒரு மறைமுக பாலமும் இணைப்பும் பிணைப்பும் இருந்த வண்ணம் உள்ளது. இதற்கு முக்கிய காரணமாக உதயநிதி ஸ்டாலின் முன்பு நடிகராக இருந்தார் என்பதை கூறினால் அது மட்டும் காரணம் அல்ல. அதற்கு முன்பாகவே அவரது தாத்தாவான கருணாநிதி தமிழ் சினிமாவில் முக்கிய எழுத்தாளராக இருந்து வந்தவர். இதனாலே தமிழக அரசியலுக்கும் தமிழ் சினிமாவிற்கும் ஒரு தொடர்பு இருந்து வந்துள்ளது. அதிலும் குறிப்பாக இந்த தொடர்பானது திமுகவிற்கு அதிக தொடர்புடையது என்பது அரசியல் வட்டாரங்களில் உள்ள அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. உதாரணத்திற்காக இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை தமிழகத்தில் இருந்த அதிமுக ஆட்சியில் திரைப்பிரபலங்கள் குறிப்பாக சத்யராஜ், Suriya, சித்தார்த், ஜி வி பிரகாஷ் மற்றும் பல பிரபலங்களின் கருத்துக்களும் ஆதரவுகளும் தமிழகத்தின் அப்போதைய எதிர்கட்சியாக இருந்த திமுகவிற்கு ஆதரவாக இருந்தது. தமிழகத்தில் நீட் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்ட சமயத்தில் திமுக தொடர்ச்சியாக நீட் தேர்வை எதிர்ப்போம் என பல போராட்டங்களை அடுத்து மேலும் தீவிரப்படுத்தியது. அவர்களின் செயல்பாடுகளுக்கு குரல் கொடுக்கும் வகையிலே தமிழ் சினிமாவின் நடிகர்களின் குரல்களும் எழுந்து வந்தது. அப்படி திமுகவுடன் கைகோர்த்து பிரபலங்களில் Suriya மிக முக்கியமான பிரபலமாவார். Suriya வின் இந்த நடவடிக்கையை தொடர்ந்து பல நடவடிக்கைகள் மற்றும் அவர் எடுத்துக்கொண்ட கதைகள், நடித்த படங்கள் என அனைத்துமே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொள்கைகளை ஒத்ததாக காணப்பட்டது. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மறைமுக கொள்கை பரப்பு செயலாளர் Suriya என்பது போன்ற பேச்சுக்களும் சினிமா வட்டாரங்கள் மட்டுமின்றி அரசியல் வட்டாரங்களிலும் கிசுகிசுக்கப்பட்டது. இதனை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகும் Suriya வின் செயல்பாடு இருந்து வர Suriya வின் படங்கள் திரையரங்குகளில் வெளியாகாமல் ஓடிடியில் வெளியானது. கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு பல நடிகர்களின் திரைப்படங்கள் வரிசையாக திரையரங்குகளில் வெளியாக Suriya வின் திரைப்படம் மட்டும் இரண்டு வருடங்களாக எதுவும் வெளியாகவில்லை. எந்தவித அறிவிப்பும் இல்லாமல் இருக்க Suriya வின் ரசிகர்கள் கடும் அதிருப்தியில் கொந்தளித்து வந்த சமயத்தில் கங்குவா என்ற திரைப்படம் திரையரங்குகளில் வெளியானது. ஆனால் கங்குவா திரைப்படம் Suriya வின் ரசிகர்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை. பலரின் விமர்சனங்களையும் அதிருப்தியை பெற்றது. இதனால் இரண்டு வருடங்களாக பார்த்து பார்த்து பெரும் வெற்றியை பெறும் என நினைத்து கொண்டிருந்த Suriya மனம் உடைந்து போக தற்போது தான் நடிக்கும் அடுத்த படங்களிலாவது வெற்றியை நாம் பெற வேண்டும் என்பதற்காக தற்போது கோயில் கோயிலாக ஏறி இறங்க ஆரம்பித்து விட்டார் Suriya. அதாவது Suriya வின் நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படத்தின் படப்பிடிப்பு தொடங்குவதற்கு முன்பாக படப்பிடிப்புக்கான பூஜை முதலில் பொள்ளாச்சி அருகே உள்ள மாசாணி அம்மன் கோவிலில் நடைபெற்றது. இதற்கு முன்பாகவே Suriya வின் மனைவியான ஜோதிகா திருப்பதிக்கு சென்று வழிபட்டு வந்தார். இதனை அடுத்து தனது படப்பிடிப்பு கோயம்புத்தூரில் நடந்து வர கோயம்புத்தூரில் உள்ள பிரபல கோவிலான பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்துள்ளார். Suriya தனது நடிப்பை ஆரம்பித்த அதே சமயத்தில் பிரபல நடிகர்களாக இருந்தவர்கள் தற்போது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் நாம் மட்டும் இன்னும் அதே நிலையில் உள்ளோம். அதோடு விஜய் அரசியலுக்கு செல்ல அஜித்தும் வருடத்திற்கு ஒரு படம் மட்டுமே நடிக்க அந்த இடத்தை நாம் பிடித்து விடலாம் என Suriya நினைத்தது தற்போது தவறாகிவிட தமிழ் சினிமாவில் தனக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்ள தற்பொழுது கோவில் கோவிலாக ஏறி இறங்குகிறார் என சினிமா விமர்சகர்கள் கூறுகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.